நன்றி சகோதரி. அடுத்தபடியாக நர்மதா, மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.
அண்ணன் சீமான் அவர்களுக்கும் வருகை தந்திருக்கும் மகளிர் பாசறை உறவுகளுக்கும் வணக்கம். சட்டங்கள் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு பாரதி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போனாரு. ஆனால் சட்டங்கள் செய்வது மட்டுமல்ல, அந்த சட்ட இயற்றுகின்ற சட்டமன்றத்திற்குள்ளே பெண்கள் இருக்க வேண்டும். அதுவும் சரிபாதி வாய்ப்புகள் கொடுத்து சட்டமன்றத்திற்குள்ளே பெண்கள் சட்டம் இயற்ற இடத்துல இருக்கணும்னு சொல்லி நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபதுக்கு இருபது, இருபத்தொன்னுல நூத்தி பதினேழு, இருபத்தி நாலுல இருபதுக்கு இருபது, இப்ப மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்துறாரு. நீங்க சிந்திச்சு பாருங்க இந்த சீனை. நூத்தி பதினேழு பெண்கள்ல நூறு பெண்கள் வெல்றோம், சட்டமன்றத்துக்குள்ள போறோம். எங்கள் தமிழ் மீதும் தலைவர் பிரபாகரன் மீதும் ஆணையாக நாங்க உறுதிமொழி ஏற்போம். சீனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அண்ணன் முதலமைச்சராக தமிழ் மீதும் தலைவர் பிரபாகரன் மீதும் ஆணையாக உறுதிமொழி ஏற்று முடிக்கும் போது தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சட்டமன்றத்தில் முடிக்கிறோமே, அதுதான் வரலாறு. இத்தனை ஆண்டுகள் நடந்ததெல்லாம் வரலாறு இல்ல. ஏமாற்றப்பட்ட ஒரு இனம் எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு இந்த திராவிடத்திற்கிட்டையும் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக ஆரியத்துக்கிட்டையும் ஏமாந்துட்டு இருந்த ஒரு இனத்தை தட்டி உசுப்பி எழு எழுப்பி தமிழன் நீதான் மூத்த குடி, முன்னேறி வர வேண்டும் அப்படின்னு நம்மளை எல்லாம் தட்டி தட்டி எழுப்பி இங்கே கொண்டு வந்து அமர்ந்திருக்கிற அமர்த்தி இருக்கிறது வேற எந்த அரசியல் கட்சி தலைவராலும் முடியாது. அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இது சாத்தியம். மற்ற கட்சிகள்ல நீங்க இருபது ஆண்டு காலம் ஒரு வேலையை செஞ்சாங்க கூட உங்களுக்கு எடுத்தோன்னே மாநில ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயலாளர் எதுவும் கிடைக்காது. இங்க ஆண்களுக்கு பிறகு அப்படியே நின்னுட்டு ஒரு வணக்கத்தை போட்டு வர வேண்டியதுதான். அதனால இங்க ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து பொறுப்புகள் இப்ப வரைக்கும் மகளிருக்காக வழங்கப்பட்டிருக்கு. அதை வெகும் சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடாது. அண்ணன் கொடுத்த பொறுப்போடு நாம் களத்தில் இருக்க வேண்டும். எனக்கு அந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல. ஒரு காணொளி முந்தானத்து பார்த்தேன், ஈரோட்ல தமிழர் வெற்றி கழகத்துல அந்த பொண்ணு சொல்லுது, என் தங்கச்சி ரெண்டு மாசம் கர்ப்பமா இருக்கு, ஆனாலும் ஒரு வண்டி பின்னாடியே ஓடுச்சுன்னு. எவ்வளவு பெரிய இழிநிலையா இதை நம்ம பாக்குறோம், எவ்வளவு இழிவு. இதே நாம் தமிழர் கட்சியில நானு ரெண்டு மாச குழந்தை, என் வயித்துல பையன், காவிரி நதிநீருக்காக ரயில் மறியல் போராட்டம் பண்ண கோவை ரயில் நிலையத்துல போய் நாற்பத்தி அஞ்சு நாள் பையனை தூக்கிட்டு கூட்டங்களை போனேன்.
அஞ்சு மாச குழந்தையா இருக்கும் போது சூலூர் இடைத்தேர்தல்ல பையனை தூக்கிட்டு போவேன், ஆயிருந்துருவான், பசிக்கு அழுவான், எங்க பொட்டல் காடு, தண்ணிய கொடுத்து தண்ணிய கொடுத்து அவன் ஆயிருந்த அஞ்சு மணி நேரம் கழிச்சுதான் அந்த டயப்பர் அவுப்போம். அப்படி களமாடினோம். அந்த வெறியோடு, அந்த டிட்டர்மினேஷனோடு இந்த கட்சியை, இந்த மகளிரை, இந்த ஆண்களை, அண்ணன் சீமானை அரியணை ஏற்றாமல் நான் ஓய்வதில்லைங்கிற டிட்டர்மினேஷன் நம்ம எல்லாருக்குள்ளே வரணும். நான் மட்டும் இல்ல, இது பெருமைக்கு இல்ல. தங்கச்சி நூறு, நாலு மாச குழந்தை, கிருஷ்ணகிரியில ஆர்ப்பாட்டம். அக்கா சுமதி சீனிவாசன் கால்கள் அவங்களுக்கு நடப்பது சிரமம், களத்துல நிக்கிறாங்க. தன் மகனை எம்பிபிஎஸ் முடிச்ச மகன் இறந்து விடுகிறார். அக்கா சுமதியோட மகன் மூணு மாசத்துல திருப்பி களத்துக்கு வந்தாங்க. இந்த வேகம் யார் கொடுப்பது, எங்கிருந்து வருகிறது? எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான். எவ்வளவு பயணம், எவ்வளவு பயணம். இன்னைக்கு இங்க இருப்பாரு, நாளைக்கு சென்னையில இருப்பாரு, நாளைக்கு கோயம்புத்தூர்ல இருப்பாரு, மதுரையில இருப்பாரு. இவருடைய அயராத உழைப்பிற்கு நம்மளோட உழைப்பு ஒரு விழுக்காடு கூட கிடையாதுங்கிறத நம்ம மனதில நிறுத்தி நம்ம வேலை செய்யணும். ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன விஷயத்த சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா இது இத்தனை தடங்களை தாண்டி வந்துட்டு இருக்கோம் நாங்க தொடர்ச்சியா. புதுசா நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க, அங்க என்னை அப்படி பண்றாங்க, அவமானப்படுத்துகிறார்கள் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நாலு பேர் தான் போறோம், ஒருத்தர் எண்ணற்ற புகார்கள், அப்படி பண்றாங்க, மாவட்டத்துல மதிக்கிறதுல இது என்ன, அப்படித்தான் இருக்கும், மதிக்க மாட்டான், நீ சொன்னா கேட்க மாட்டான், நீ சொல்ற இடத்துக்கு வர மாட்டான். அதை எல்லாம் மீறிதான் இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தின் வெற்றி நமது கைகளிலே மிக வலுவாக மாற்றிவிடப்பட்டிருக்கிறது. அண்ணன் ஒருவர் நம்மிடம் இந்த தீயை பற்ற வைத்திருக்கிறார். ஒரு சின்ன பிரச்சனை எங்க வீட்டுல, எனக்கு அம்மா அப்பா இல்லை, மாமனார் மாமியார்ட்ட போய் சொல்றேன் இந்த மாதிரிங்க சிக்கலா இருக்கு அப்படின்னு. உள்ள வரணும்னா Naam Tamilar Katchi கோட்டை நீ கலட்டி வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ள வா, இல்லைனா விவாகரத்து பெற்றுக்கொண்டு வெளியேறுன்னு சொல்லி என்னை என் பிள்ளை பதினைந்து வயது பொண்ணு, பையன் எட்டு வயசு பையன் மாமனார் வீட்டுல இருந்து கதவுல இருந்து வெளியேற்றிட்டார்கள். என் மாமனார் மாமியார் என்னோட கணவர். வெளியில வந்து பிள்ளைங்களை வச்சுட்டு நின்ன. ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு தோணுச்சு. மாமனார் சொன்னாரு, ஒரு பொம்பளை அரசியலுக்கு போலாமா, ஒரு பொம்பளை ஊர் சுத்த போலாமா, கூட்டம் பேசிட்டு அத்தனை மணிக்கு வரலாமா அப்படின்னு. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு, ஒரு பொம்பளை இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா உறுதியாக சாகும் வரை இந்த நாம் தமிழர் கட்சியை விட்டு நான் போக மாட்டேன். இந்த வெறி எல்லாருக்குள்ளயும் வேணும். எத்தனையோ பேர் எண்ணற்ற சிக்கல்களோட வரோம். அதனால நாம் யாரும் மற்ற கட்சிகளை போல இவர்கள் கொடுக்கும் ஐநூறு ஆயிரத்தையும் மிக்சி கிரைண்டரையும் வாங்கி செல்பவர்கள் அல்ல. நாம் இந்த தமிழ் தேசிய விடுதலையை பெற்றுத்தர வந்த புரட்சியாளர்கள்ங்கிறத கருத்துல கொண்டு வேலை செய்வோம், வென்றெடுப்போம். Naam Tamilar.
நன்றி சகோதரி. அடுத்தபடியாக கவிதா மாநில.